ஈசான விஜய பீமத்தமம் பவம் பவ ஆதியாத்மிக ஆதிருத்ர இதி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஸ்ரீ நஞ்சுண்டேஸ்வரர் திரு கோயில் ஆலயத்திலே கடந்த மூன்று ஆண்டுகளாக பொறுப்பேற்று விழா குழுவினர் பொறுப்பேற்று மிகவும் சிறப்பான முறையிலே விழாக்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். கடந்த இரண்டு ஆண்டுகளில் சிறப்பான முறையிலே விழாவினை நடத்தி முதலாம் ஆண்டு தேர்களுக்கு துணிகளை புதிதாக தைத்துக் கொண்டார்கள். இரண்டாம் ஆண்டு அந்த தேருடைய சக்கரங்களை வந்து இப்பொழுது புதிதாக மாற்றியுள்ளார்கள். மிக சிறப்பான முறையிலே நல்ல முறையிலே வரும் இந்த விழா கமிட்டியின் தலைவர் திரு மாது அவர்களை நம்ம பக்த கோடிகள் பொதுமக்கள் சார்பாக இங்கே பாராட்ட கடமைப்பட்டுள்ளோம். இனி வரும் காலங்களில் இங்க வாங்க இங்க வாங்க இனி வரும் காலங்களில் மிகவும் சிறப்பான முறையிலே மிகவும் சிறப்பான முறையிலே இதை விட நல்ல சிறப்பாக விழா நடத்தி கொடுக்கும்படி உங்களை கேட்டு ஒத்துழைப்பு தருவோம் என்று கூறி இந்த சால்வையை அவர்களுக்கு உங்களின் சார்பாக அணிவித்தேன். சரியான நேரத்திலே சரியான தேர்வாளர்களை தேர்வு செய்து விழா கமிட்டியின் தலைவராக போட்டு அவர் கூட இன்னும் பன்னிரண்டு பேர்களை அமர்த்தி நல்ல முறையில வழிநடத்தி தான் ஒரு சிறுபான்மை இனமாக இருந்தாலும் உங்கள் வீட்டு பிள்ளையாக ஓடோடி வந்து இந்த எடப்பாடி நகராட்சியிலே மிக சிறப்பான முறையிலே நடத்தி வரும். வாங்க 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 ராஜா அவர்களுக்கு.
எங்க மைக் பேசுற? கோடா தேர்தல் கோடா தெரியாத ஏடா அரசியல் அரசியல் பேச பண்றங்க? ஏய், யாரா அவன்? ஏடா அரசியல் பண்ற? ஆ? ஏய், என்ன அரசியல் பண்றீங்க? தேர்தல் கோடா.